வணக்கம் மக்களே, இது Social Trend Tamil. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க தமிழ்நாட்டு அரசியல்ல தினம் ஒரு திருப்பம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நாம பார்க்க போறது ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்னு, திமுக காங்கிரஸ் கூட்டணி உடைய போகுதா? இன்னொன்னு, பாமகவுக்குள்ள வெடிச்சிருக்க அப்பா மகன் சண்டை எங்க போய் முடிய போகுது? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சமீபத்துல காங்கிரஸ் சேர்ந்த பிரவீன் சக்கரவர்த்தி தமிழக அரசோட கடன் சுமை பத்தி ஒரு ட்வீட் போட்டார். இத பார்த்த உடனே அவ்ளோதான், கூட்டணி உடைய போகுது, காங்கிரஸ் விஜயோட போக போகுதுன்னு கிளம்பிடுச்சு ஒரு பேச்சு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? அரசியல் நோக்கர்கள் சொல்றபடி பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் திமுக காங்கிரஸ் கூட்டணி அப்படியே தான் தொடரும். ஏன் தெரியுமா? காங்கிரஸ பொறுத்த வரைக்கும் அவங்க தேசிய அளவுல வலுவா நிக்க திமுகவோட முப்பத்தி ரெண்டு எம்பிக்கள் கை கொடுக்கணும். அதே மாதிரி திமுகவுக்கு அந்த நான்கு சதவீதம் காங்கிரஸ் ஓட்டுகள் ரொம்ப முக்கியம். இந்த நான்கு சதவீதம் இல்லனா திமுக கிட்டத்தட்ட எழுபது எண்பது சீட்டுகள்ல ஜெயிக்கிறது கஷ்டம்னு சொல்லப்படுது. சோ வெளியில என்ன பேசினாலும் இவங்க கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அடுத்து பாமக பக்கம் வந்தா இங்க நடக்கிறது வேற லெவல் சீரியல் மாதிரி இருக்கு. டாக்டர் ராமதாஸ் ஐயாவுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் இடையில இருக்கிற விரிசல் இப்போ ஊருக்கே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ராமதாஸ் ஐயா இப்போ தன் மகள் காந்திமதிய முன்னிறுத்த ஆரம்பிச்சிருக்கார். சமீபத்துல காந்திமதி பேசும்போது அன்புமணிய ஆர் எஸ் எஸ் அடிமைன்னு ரொம்ப ஓப்பனா அட்டாக் பண்ணி பேசினாங்க. இது சும்மா பேச்சு கிடையாது மக்களே, இது திமுகவுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சிக்னல். அதாவது நாங்க பிஜேபி பக்கம் போகல, எங்களோட பேச திமுக தயாரா இருக்கான்னு கேக்குற மாதிரி இருக்கு. இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டு பாமகவா கூட நம்ம பார்க்கலாம். ஒன்னு ராமதாஸ் தலைமையிலான பாமக, இன்னொன்று அன்புமணி தலைமையிலான பாமக. கடைசியா பார்த்தா முதல்வர் ஸ்டாலின் ஒரு வானவில் கூட்டணி, அதாவது எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு பெரிய கூட்டணியை அமைக்க தயாரா இருக்கார். இதுல ராமதாஸ் ஐயாவோட பாமக சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. திருமாவளவன் போன்ற கூட்டணி கட்சிகளும் இதை ஏத்துக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் தெரியுது. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் இப்பவே சூடுபிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ராமதாஸ் ஐயா திமுக கூட்டணிக்கு வருவாரா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம Social Trend Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.